Do or die third right. Seppalanthoppu ஒன்று, நல்லூர் ஏழு. முன்னிலையில் நல்லூர். நல்லூர் அணியினர் ஏழு வெற்றி புள்ளி வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளனர். செப்பலாந்தோப்பு அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளனர். முன்னிலையில் நல்லூர் அணி. செப்பலாந்தோப்பு ஒன்று, நல்லூர் பத்து. செப்பலாந்தோப்பு ஒன்று, நல்லூர் பத்து. எங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் அன்பளிப்பு அளித்த ஆர் ஆர் எஸ் செல்வம் கரடியார் ஐந்தாம் முறை மிராஸ்தார் அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு டைனிங் டேபிள் அன்பளிப்பு அளித்த சக்திவேல் பிள்ளையார் அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இரு அணிகளும் சமபலம் வாய்ந்த அணியாகும். சிறப்பான ஒரு போட்டியாகும். இப்போட்டியினை யூடியூபில் நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கும் தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் கமிட்டி தண்ணி கொடுங்க. செப்பலாந்தோப்பு நாலு, நல்லூர் பதினொன்று முன்னிலையில் நல்லூர். நல்லூர் பதினொன்னு, செப்பலாந்தோப்பு நாலு. Favour of Nallur. எங்களுக்கு சிறப்பு பரிசாக ரூபாய் ஆயிரம் அன்பளிப்பு அளித்த முன்னாள் கபடி வீரர் யுவராஜ் மாமா அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். எங்களுக்கு ஆட்டம் முடிய கடைசி மூன்று நிமிடம். நல்லூர் நாலு, சரி செப்பலாந்தோப்பு நாலு, நல்லூர் பதிமூணு. செப்பலாந்தோப்பு நாலு, நல்லூர் பதிமூணு. முன்னிலையில் நல்லூர். செப்பலாந்தோப்பு அஞ்சு, நல்லூர் பதிமூணு. முன்னிலையில் நல்லூர். ஆட்டம் முடிய கடைசி இரண்டே நிமிடம். வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியின் பெயரை விழா கமிட்டியினரிடம் பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். செப்பலாந்தோப்பு எட்டு, நல்லூர் பதிமூணு. முன்னிலையில் நல்லூர்.
ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம். செப்பலாந்தோப்பு ஒன்பது, நல்லூர் பதிமூணு முன்னிலையில் நல்லூர். செப்பலாந்தோப்பு பத்து, நல்லூர் பதிமூணு முன்னிலையில் நல்லூர். செப்பலாந்தோப்பு பத்து, நல்லூர் பதிமூணு. மூன்று வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் நல்லூர்.
எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க? எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க? நீங்கள் அடிக்க போறீங்களா? நீங்கள் அடிச்சு கொடுக்க போறீங்களா?
செப்பலாந்தோப்பு பதிமூணு, நல்லூர் பதிமூணு. இரு அணிகளும் சம வெற்றி. சாரி, பதினாலு நல்லூர், பதினாலு நல்லூர். சாரி, ஒரு வெற்றி புள்ளிகள் முன்னிலையில் நல்லூர். இரு அணிகளும் சம புள்ளிகளில் உள்ளன. நடைபெற்ற ஆட்டத்தில் செப்பலாந்தோப்பு அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர். எங்களது அழைப்பினை ஏற்று வருகை புரிந்த நல்லூர் ஐயா கொக்கி பவுன் நினைவாக விளையாடிய வீரர்கள் அத்தனை பேருக்கும் கமிட்டியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நல்லூர் அணி கேப்டன் விழாமேடை நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நல்லூர் அணி கேப்டன் விழாமேடை நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.